எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோட வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம ராசி tips சேனல்ல நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, தர்பூசணி பழத்தை ரொம்ப ஈஸியாக எப்படி பீசஸ் போடுறது, அதுவும் அந்த விதைகள் இல்லாமல் எப்படி பீசஸ் போடுறது அப்படின்னு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம ராசி tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் தினம் தினம் நான் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முழு தர்பூசணி பழம் தான் வாங்கியிருக்கோம். நம்ம தர்பூசணி வாங்குறப்ப எப்படி இன்னைக்கு சாப்பிட்ற மாதிரி வேணும், இல்லை 2 நாள் கழிச்சு சாப்பிட்ற மாதிரி வேணும் அப்படின்னு நம்ம எப்படி கேட்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கடைக்காரங்களே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த தர்பூசணி வந்து எடுத்து கொடுப்பாங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அறுத்து சாப்பிட்ற மாதிரி பழமாக தான் வாங்கியிருந்தோம். இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி பழம் தந்திருந்தாங்க. வாங்கி வச்சிருக்க அந்த தர்பூசணி பழத்தை நல்லா வாஷ் பண்ணிட்டு இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பாதியை கட் பண்ணியாச்சு. தர்பூசணியை பொறுத்த வரைக்கும் கட் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கும். கட் பண்ணிட்டோம்னா உடனே அது வந்து சலிப்புத்தன்மை வந்துடும். கட் பண்ண உடனே நீங்கள் எதை யூஸ் பண்ணுறீங்களோ அது போக மிச்சத்தை அப்படியே ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு பிளேட்டில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க. வெளியிலே வச்சுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து சலிப்புத்தன்மை வந்து கெட்டு போயிடும். இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு பாதியை வச்சாச்சு, இன்னொரு பாதி இருக்குது. அந்த பாதியில் நமக்கு தேவையான அளவுக்கு ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். தர்பூசணியை பொறுத்த வரைக்கும் முழுசாக நீங்கள் கட் பண்ணாதான் நமக்கு அதில் இருக்கிற விதைகளை வந்து நம்மளால் எடுக்க முடியும். நம்ம பழமாக சாப்பிடும் போது பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற விதைகளை நீக்கிட்டு தான் சாப்பிட்றோம். ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் கடையில் இந்த தர்பூசணியோட விதையுமே பார்த்தீங்கன்னா தனியாக கிடைக்குது. அதை வந்து நம்மளோட இன்டேக்கில் எடுத்துக்க சொல்கிறாங்க. ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது, ஹேருக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு. அதனால நம்ம பழத்தில் இதை எடுத்து சாப்பிட்றது அவசியம் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் அந்த விதைகளோட எடுத்து சாப்பிட்றலாம். ஆனால் சின்ன பிள்ளைங்களுக்கு சாப்பிடும் போது அதை அவங்க துப்பிடுவாங்க கீழே அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து இதை எடுத்துட்டு கொடுத்தோம்னா சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் இதை எடுக்காம சாப்பிட்றது நல்லதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா அதை ஈஸியாக எடுக்கிறதுக்காக நம்ம கத்தி வச்சுட்டு தான் அதில் இருக்கிற விதைகளை வந்து எடுக்கிறோம். இப்படி எடுக்கும் போது ஈஸியாக எடுத்துடலாம். பீஸ் போடுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, ஒரு விதை கூட இல்லாமல் நம்ம ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ ஈஸியாக எப்படி கட் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு இப்போ கத்தி எடுத்துட்டு சென்டராக ஒரு கோடு போட்டுருங்க. அடுத்து ரைட் சைடில் ஒரு கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி லெஃப்ட் சைட்லேயும் ஒரு கட் பண்ணிட்டு இப்போ குறுக்கால வந்து இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக கோடு போட்டுடலாம். இப்படி போடும்போது நமக்கு அந்த பீசஸ் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வீட்டில் குட்டீஸ்லாம் இருக்காங்கன்னா அவங்களுக்கு பவுலில் போட்டு இந்த மாதிரி பீஸ் எடுத்து கொடுத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி கெஸ்ட்டு வீட்டில் வந்திருக்க சமயத்தில் இதே மாதிரி நம்ம போட்டு கொடுத்துக்கலாம். எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you friends.